துடுப்பு படகு போட்டியின் ரிபாசேஜ் சுற்றில் இரண்டாவது இடம் பிடித்து பன்வார் பல்ராஜ் காலிறுதிக்கு தகுதி பெற்றிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், தற்போது இந்த துடுப்பு படகு போட்டியில் இந்திய வீரர் காலிறுதிக்கு முன்னேறி இருக்கிறார். இவருடைய பதக்க வாய்ப்பானது எப்படி இருக்கிறது? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தற்பொழுது பேட்மிண்டனில் பி வி சிந்து வெற்றி பெற்றிருந்த நிலையில் அடுத்தபடியாக மேலும் இந்தியாவுக்கு ஒரு வெற்றி என்பது கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் படகு துடுப்பு போட்டியில் இந்திய வீரர் தற்பொழுது வெற்றி வெற்றி பெற்றிருக்கிறார். தற்பொழுது பன்வீர் பால்ராஜ் தற்பொழுது வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். வெற்றி பெற்று அடுத்த சுற்றான காலிறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்கிறார். குறிப்பாக தொடர்ச்சியாக இந்த ஒலிம்பிக் தொடரை பொறுத்தவரைக்குமே இந்தியாவுக்கு வெற்றி மேல் வெற்றியாக கிடைத்து வருகிறது. அதன் அடிப்படையில் வெற்றியுடன் தொடங்கிய இந்திய அணி தற்பொழுது இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்குமே இந்த படகு துடுப்பு போட்டியில் இந்திய வீரர் பன்வர் பால்ராஜ் ஏழு புள்ளி பன்னிரண்டு மணி நேரம் நாற்பத்தி செகண்டில் இந்த இந்த இலக்கை கடந்திருக்கிறார். குறிப்பாக சொல்லணும்னால் இந்த பிளேஸை பொறுத்தவரைக்கும் இரண்டாவது முறையாக இது மாதிரி கடந்து தற்பொழுது அடுத்த சுற்றான காலிறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்கிறார். நேற்று முன்தினம் நடைபெற்ற முதல் சுற்றில் வெற்றி பெற்றிருந்தார். இதனை அடுத்து இன்று நடைபெற்ற இரண்டாவது சுற்றிலும் அவர் மோதினார். தற்பொழுது இரண்டாவது சுற்றிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். வெற்றி பெற்று காலிறுதி சுற்றான அடுத்த சுற்றான காலிறுதி சுற்றுக்கு முன்னேறுகிறார். காலிறுதி சுற்று என்பது அடுத்த காலிறுதி சுற்று என்பது நாளை நடைபெற இருக்கிறது. நாளை சரியாக இந்திய நேரப்படி ஒன்னு நாற்பது மணிக்கு இந்த காலிறுதி சுற்று என்பது நடைபெற இருக்கிறது. காலிறுதி சுற்றில் வெற்றி பெற்றால் அடுத்தபடியாக அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறுகிறார். அரையிறுதி சுற்று போட்டியில் வெற்றி பெறும் பட்சத்தில் இந்தியாவுக்கு அதாவது ஒரு பதக்கம் என்பது உறுதி செய்யப்படும். இந்த நிலையில் தற்பொழுது இரண்டாவது வெற்றியை இந்த படகு போட்டியை பொறுத்தவரைக்கும் இரண்டாவது வெற்றியை தற்பொழுது பதிவு செய்திருக்கிறார். முதல் சுற்றிலும் வெற்றி பெற்றார், தற்பொழுது இரண்டாவது சுற்றிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது நாளை நடைபெறக்கூடிய அந்த காலிறுதி சுற்றுக்கும் முன்னேறியிருக்கிறார். காலிறுதி சுற்றிலும் வெற்றி பெறுவார் என்ற எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் இருந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மூன்று தினத்தை பொறுத்தவரைக்குமே இந்தியா தொடர்ந்து வெற்றிகளை குவித்து வருகிறது. ஆகையால் பதக்க எண்ணிக்கை என்பது அடுத்தடுத்து வருவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. தற்பொழுது இந்த தூரத்தை ஏழு புள்ளி பன்னிரண்டு நிமிடம் மற்றும் நாற்பத்தி ஒரு செகண்ட்ல அந்த தூரத்தை என்பது கடந்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். தொடர்ச்சியாக ஒரு மாசி மூவ்மெண்டானத என்ற ஒரு அவருடைய கேமை தான் ஆடியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்காகவும் அருமையான அந்த படகை ஓட்டி தற்பொழுது வெற்றி பெற்று அடுத்த சுற்றான காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.